தங்கம் விலை முதல் முறையாக 76,000 ரூபாயை தாண்டி வரலாற்றில் புதிய உச்சத்தை அடைந்திருக்கிறது. நகை பிரியர்கள், முதலீட்டாளர்கள், பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 130 ரூபாய் ஒரே நாளில் உயர்ந்திருக்கிறது. ஒரு கிராம் தங்கம் தற்போதைய நிலவரப்படி 9,535 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தினுடைய விலை காலையில் விலை அதிகரித்ததை போல தற்போதும் அதிகரித்திருக்கிறது. சவரனுக்கு 1040 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் 76,280 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து குறைந்து வந்த தங்கம் தற்போது விலை உயர்ந்து வருகிறது. தங்கத்தினுடைய விலையை பொறுத்தவரைக்கும் கடந்த ஜூலை மாதம் 23ஆம் தேதி ஒரு சவரன் தங்கம் 75,000 தாண்டி புதிய உச்சத்தை பதிவு செய்தது. அதற்கு பின்னர் விலை குறைந்து பின்னர் ஆகஸ்ட் 6ஆம் தேதி மீண்டும் விலை உயர்ந்தது. 75,000 ரூபாயை கடந்து வந்தது. அதிலும் ஆகஸ்ட் 8ஆம் தேதியை பொறுத்தவரையில் ஒரு சவரன் தங்கம் 75,760 ரூபாய் என்ற புதிய உச்சத்தை தொட்டது. இதனை அடுத்து விலை சரிய தொடங்கியது. ஒரு சவரன் தங்கம் 72,000 என்ற நிலைக்கும் சென்றது. இந்த நிலையில் கடந்த ஒரு வாரமாக தங்கம் விலை ஏறுமுகத்தை நோக்கிய ஒரு பயணத்திலேயே இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். ஆகஸ்ட் 26ஆம் தேதியை பொறுத்தவரையில் ஒரு கிராம் தங்கம் 9,355 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. ஒரு சவரன் தங்கம் 74,840 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி நிலவரப்படி கிராமுக்கு 35 ரூபாயும் சவரனுக்கு 280 ரூபாயும் அதிகரித்தது. ஒரு கிராம் தங்கம் 9,390 ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் 75,120 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இதன் மூலம் தங்கத்தினுடைய விலை கடந்த ஒரு மாதத்தில் மூன்றாவது முறையாக ஒரு சவரன் 75,000 தாண்டி புதிய உச்சத்தை பதிவு செய்தது. தங்கத்தினுடைய விலை இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்றும் மேலும் மேலும் அதிகரித்தது. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 15 ரூபாய் அதிகரித்து சவரனுக்கு 120 ரூபாய் உயர்ந்தது. ஒரு கிராம் தங்கம் 9,405 ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் 75,240 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. வெள்ளி விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு கிராம் 130 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,30,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் தங்கம் விலை காலையில் சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்தது. கிராமுக்கு 65 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 9,470 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் 75,760 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இப்படிப்பட்ட சூழலில் மாலை நிலவரப்படி மீண்டும் சவரனுக்கு 520 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. கிராமுக்கு 65 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஒரு கிராம் தங்கம் 9,535 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கம் 76,280 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை ஒரே நாளில் இரண்டு முறை விலை உயர்ந்ததை தாண்டி பார்க்கிற போது முதன்முறையாக 76,000 ரூபாயை தாண்டி வரலாற்றிலே புதிய உச்சத்தை அடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 10 நாட்களுக்கு மேலாக குறைந்து வந்த தங்கத்தின் விலை கடந்த ஒரு வாரமாக பொறுத்தவரை சரியாக சொல்ல வேண்டுமானால் சுபமுகூர்த்த தினத்தை முன்னிட்டு 4 நாட்களாக தொடர்ந்து தங்கத்தின் விலை அதிகரித்து வருகிறது. இந்த 4 நாட்களில் மட்டும் 1,840 ரூபாய் தங்கத்தின் விலை சவரனுக்கு உயர்ந்திருக்கிறது. இன்று ஒரே நாளில் 1,040 ரூபாய் தங்கத்தின் விலை உயர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.